Welcome to Viji's Cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு சைட் டிஷ் ரெசிபி. சூப்பரான கரம் பக்கோடா எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். நல்ல கிறிஸ்பியான இந்த பக்கோடா நம்மளுக்கு சாப்பாடுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சாம்பார் இல்லை பொரிச்ச குழம்பு, காரக்குழம்புலாம் செஞ்சு இந்த மாதிரி ஒரு பக்கோடா செய்யும்போது சூப்பராக இருக்கும். இது ஆனியன் பக்கோடானும் சொல்லலாம், கரம் பக்கோடானும் சொல்லலாம். சூப்பராக இருக்கும். மழை காலத்துலலாம் செஞ்சு ஈவினிங்கில் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் விஜிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஆனியன் பக்கோடா செய்யறதுக்கு நல்லா நீட் நீட்டாக இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா மெலீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீ ஒரு கால் ஸ்பூன் ஒரு ரெண்டு சிட்டிகை வரும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு சோம்பு வந்து க்ரஷ் பண்ணியிருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு இரநூறு கிராம் நல்லா ஒரு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு, தேவையான அளவுக்கு ஒரு உப்பு, ஒரு ஆஃப் டீஸ்பூன், நீங்கள் அப்புறம் டேஸ்ட் பார்த்து கூட சேர்த்துக்கலாம். இப்போது சும்மா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம சோ நம்ம வாப்ப சோடா யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சோடா உப்பு சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து ரெண்டு டீஸ்பூன் நல்லா ஃபுல்லாக அரிசி மாவு, நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் கூட போடலாம். இரநூறு கிராம் மாவு எடுக்கிறீங்கன்னா கடலை மாவுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா இந்த வெங்காயத்துடைய ஈரத்துலேயே நம்ம நல்லா பெசரிடணும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு அந்த பக்கோடா கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு சாப்பாடுடைய சைட் டிஷ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிடலாம். பாருங்கள், இந்த வெங்காயத்துலேயே நான் கலர் கொடுத்துருக்கேன். இப்போது இது எல்லாமே நல்லா பெசரி கொடுத்த பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட்டாக, ரொம்ப தண்ணி வந்து தெளிக்கக்கூடாது, நம்ம உதிரியாக தான் இருக்கணும் அந்த மாவு. அப்படியே கொஞ்சம் அங்கங்கே பிடிச்ச மாதிரி ஈரம் வந்து ஒட்டணும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போது இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக தெளித்து தெளித்து நம்ம அந்த பக்குவத்துக்கு கொண்டு வந்துடணும். மிஞ்சி போனால் ஒரு உங்களுக்கு இரநூ இரநூறு கிராம் மா நம்ம வந்து கடலை மாவு எடுக்கிறோம், ஒரு மூணு டீஸ்பூனு அரிசி மாவு எடுக்கிறோம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு ஒரு நாலு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூனில் ரெண்டு பெரிய ஸ்பூனில் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் பக்குவம். அப்போ தான் உதுத்து நம்ம கடாயில் போடும்போது நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். இது கரம் போகாத மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இதோட பக்குவம் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்மளுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இப்படி இருக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்படி கையில் எடுத்து கொஞ்சம் அப்படி கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும்னா கொஞ்சம் அப்படி உதுத்தா மாதிரி போடுங்க. ரொம்ப தூளாக போட்டாலும் உங்களுக்கு ரொம்ப தூளாகிடும், வெங்காயம் மட்டும் இருக்கும். இப்படி பிடிச்ச மாதிரி போடணும், குட்டி குட்டியாக போடணும். ரொம்ப உருண்டெல்லாம் கட்டக்கூடாது, அப்படியே இப்படி உதுத்தா மாதிரி போட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு நல்லா வரும்.
எண்ணெய் எவ்வளோ பத்துமோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த மிச்ச எண்ணெயை நம்ம அப்பளம் பொரிக்கிறதுக்கு, வத்தல் பொரிக்கிறதுக்கெலாம் வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப போட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு செவுக்கிற அளவுக்கு நம்ம போடணும். இப்போ பாருங்கள், இது நல்லா இப்போது ஒரு சைடு நல்லா செவந்துச்சு. இப்போ உது நம்ம அப்படியே திருப்பி போடலாம். நம்ம கலர்லாம் எதுவுமே சேர்த்துக்கல. உங்களுக்கு கொஞ்சம் கலர் வேணும்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் அதுவும் சேர்க்கலை. அப்படியே நம்ம கொஞ்சம் செவுக்க எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆனால் ஒரு லோ ஃப்ளேம்லேயே தான் நம்மளுக்கு செவுக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு செவந்திருக்கு போகலாம். பாருங்கள், ஒரு சத்தம் நல்லா தெரியும். இதுலேயே வந்து நம்மளுக்கு ஃப்ளேவருக்கு கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரம் தொடச்சி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுங்க. பாருங்கள், நம்முடைய சூப்பரான கரம் பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.